om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டும் என நம்பிக்கையோடு காத்திருக்கும் உன் வாழ்வில் இப்போது மிகப்பெரிய ஆபத்து நிகழ தயாராக இருந்ததால் தான் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லது செய்வதற்காக உன் அப்பன் murugan அவசரமாய் உன்னை தேடி வந்தேன். யாரோ ஒருவர் ஓரிடத்தில் உன்னை நிராகரித்து விட்டார்கள் என்பதற்காக நீ ஏன் சோர்ந்து போகிறாய்? மற்றவர்கள் உன்னை கெடுதல் செய்து அழித்து வீழ்த்தினால்தான் உனக்கு ஆபத்து என நினைக்காதே. நீயே செய்யக்கூடிய செயல்களாலும் உனது சிந்தனையாலும் உனக்கு ஆபத்தை வரவழைத்து கொண்டே இருக்கிறாய். பலமுறை நான் பல விஷயங்களை உனக்கு நல்ல விதமாய் எடுத்து சொன்னாலும் கூட உன் மனமானது ஏனோ இன்னும் பழைய விஷயங்களில்தான் சிக்கி தவிக்கிறது. நீயே ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாய் செய்துவிட்டு, தவறாக சிந்தனையையும் செய்துவிட்டு அதன் மூலமாக வரும் பழி பாவத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள தயாராகிறாய்? உன் அப்பன் murugan உனக்கான நல்வழி காட்ட தயாராக இருக்கும்போது நீயே ஏன் போய் ஆபத்தில் சிக்கி தவிக்கிறாய் என் செல்வமே? மனிதர்கள் எல்லாரும் எப்போதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். நீ பார்த்து நடந்து கொள். உனக்கு துணையாய் நான் இருப்பேன். எல்லாருக்கும் அளவாய் அன்பை கொடு என பல விஷயங்களை உன்னிடம் நான் பார்த்து பார்த்து சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீயோ நான் என்ன சொன்னாலும் சரி சரி என கேட்டுக்கொள்கிறாயே தவிர்த்து மீண்டும் நீ செய்வது செய்யத்தானே செய்து கொண்டிருக்கிறாய். எனது அன்பு பிள்ளையே, எல்லா விஷயங்களும் இனி உன் வாழ்வில் நல்லதாக நடக்க வேண்டும் என முடிவெடுத்து விட்டதால் தான் உன்னை காப்பாற்றி உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காக வந்துள்ளேன். சோர்ந்து போவதாலும் பலவீனம் அடைவதாலும் கவலைப்படுவதாலும் உன் வாழ்வில் எதுவுமே மாறப்போவதில்லை. நல்லது நடக்க வேண்டுமானால் நீ முதலில் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டுமானால் செய்யக்கூடிய முயற்சி சிறப்பாய் அமையும்படி நீ பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என் செல்வமே. முயற்சியும் பயிற்சியும் தொடர்ந்து உன்னிடம் இருந்தால் நிச்சயமாக யாராலும் உன்னை நிராகரிக்க முடியாத இடத்திற்கு நீ முன்னேறி போவாய். யாராலும் உன்னை தோற்கடிக்கவும் முடியாது, யாரும் உன்னை இகழ்ந்து பேசவும் முடியாது. அந்த அளவிற்கு வெற்றிகரமான சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நீ விரும்பியதெல்லாம் உனக்கு விரைவில் கிடைக்கவில்லை என்பதுதானே உனது வருத்தமும் வேதனையுமாக இருக்கிறது. நீ விரும்பியது உடனே கிடைத்திருந்தால் இந்நேரம் நீ அதை வெறுத்தே போயிருப்பாய். அதனால்தான் சில காலங்கள் உன்னை காத்திருக்க வைத்து தக்க சமயத்தில் அதை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக நான் வந்துள்ளேன். உன் கோபத்தை தாண்டி பல சமயங்களில் நீ தவறாய் பேசிவிடுகிறாய். அதாவது கோபம் என்பது மனிதர்களுக்கு இயல்பான ஒன்றுதான். ஆனால் அதற்காக நீ அவசரப்பட்டு கோபப்பட்டு விட்டு அடுத்து மீண்டும் நீதானே அவஸ்தைப்படுகிறாய்.
எதை பற்றியும் கவலை கொள்ளாதே, எதற்காகவும் கோபப்படாதே என நான் பலமுறை சொன்னாலும் கூட சொல்லும்போது சரி சரி என கேட்கிற நீ மீண்டும் உன் மனதை பழைய நிலைக்கே கொண்டு வந்து விடுகிறாய். மற்றவர்களை பாராட்டும் போது மற்றவர்களின் மனம் எப்படி குளிர்கிறதோ அதே போல உன்னையும் நீ பாராட்ட தெரிந்து கொள். உன் மனதில் உள்ள பொறுமையும் உன் மனதில் உள்ள நல்ல எண்ணங்களும் நிச்சயமாய் உனக்கு நல்ல வழிகாட்டியாய் இருக்கும் என் செல்வமே. குடிசையில் பிறந்த மகனுக்கு கோடீஸ்வரன் என பெயர் சூட்டி மகிழக்கூடிய தந்தையை நீ பார்த்திருப்பாய்தானே? அப்படிதான் என் அன்பு பிள்ளையான நீ தவறான வழியில் போனாலும் கூட உன்னை சரி செய்து சந்தோஷமாய் வாழ வைக்க நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் கிடையாது என் செல்வமே. வாழ்க்கை என்பது நீ சந்தோஷமாய் அனுபவித்து மகிழ்ந்து வாழ்வதற்காக நான் உனக்காக உண்டாக்கிய பூங்காவனம். அதனால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை நீ அடைந்தே தீருவாய் என நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழப்பார். மொத்த பிடிவாதத்தையும் உனக்குள்ளிருந்து வெளியேற்றி மொத்த வெற்றியையும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து வலிமை உள்ள ஆளாக நான் உன்னை மாற்றப் போகிறேன். அடிக்கடி எதற்கெடுத்தாலும் நீ கண் கலங்கிக் கொண்டே இருந்தால் அடுத்து உன் நியாயமான கண்ணீருக்கு கூட மதிப்பில்லாமல் போய்விடும் என் செல்வமே. எதற்கு வருத்தப்பட வேண்டும், எதற்கு கோபப்பட வேண்டும், எதற்கு அழுக வேண்டும் என ஒரு நடைமுறை இருக்கிறது தானே. நீ ஏன் எதற்கெடுத்தாலும் கண் கலங்குகிறாய், எதற்கெடுத்தாலும் வருத்தப்படுகிறாய்? சின்ன விஷயங்களையெல்லாம் பெரிதாய் நினைத்து நீ பயப்பட்டது போதும். இதுவரை கடந்து வந்த நாட்களில் நீ அனுபவித்த கஷ்டங்கள் என்பது மிகவும் அதிகமானதுதான். துன்பத்திற்கான காரணத்தை முதலில் பட்டியல் போடு. இனிமேல் நடக்கப் போகும் விஷயங்களை நீ சரியாக முயற்சி செய்து பயிற்சி செய்து கொள். கடக்கப் போகும் நாட்களை நீ கடந்து வந்த தவறான விஷயங்கள் எதுவும் மீண்டும் நடக்காமல் பார்த்துக்கொள் என் செல்வமே. இளமையில் நீ செய்யக்கூடிய சேமிப்பு என்பது முதுமையில் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும். அடுத்தவர் கையை நம்பி வாழ்வது வாழ்க்கை கிடையாது என் செல்வமே. எப்போதும் நீ உன்னை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய ஆளாக, உன்னை மட்டுமே நம்பக்கூடிய ஆளாக இருந்தால் ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். நீயே உனக்கு கெடுதல் செய்து கொள்ளவும் மாட்டாய். உன்னை கேள்வி கேட்காத மனிதர்கள் உனக்கு நல்லது செய்கிறார்கள் என்பது பொருள் கிடையாது. நீயே உன் வாழ்வில் தவறு செய்தாலும் கூட உன் தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டும். உன் மனசாட்சிக்கு பயந்து உன் வேலைகளை செய்யப்பார். மனம் என்பது ஒரு விசித்திரமான ஒன்று. ஏன் தெரியுமா? எவ்வளவு பெரிய பொருள் கிடைத்தாலும் கிடைத்ததை நினைத்து அது நிறைவடையாது. கிடைக்காததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பதுதான் மனிதனின் மனம். அதாவது கையில் வைரக்கல்லே இருந்தாலும் கூட அதை பெரிதாய் நினைக்காமல் பக்கத்து வீட்டுக்காரனிடம் இருக்கக்கூடிய சாதாரண உப்புக்கல்லையும் கல்கண்டையும் பார்த்து ஆசைப்படக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ பேர் இந்த பூமியில் இருக்கிறார்கள். நீ யாரையும் எதிர்பார்க்காதே, யாருக்காகவும் காத்திருக்காதே. யாருடைய வாழ்க்கையையும் பார்த்து இதுபோல் நமக்கு அமையவில்லையே என யோசிக்கவும் செய்யாதே. உனக்கு எது தேவையோ, உன் வாழ்க்கைக்கு எது அவசியமோ, எதை கொடுத்தால் நீ சந்தோஷப்படுவாயோ, எது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ, அது எல்லாவற்றையும் உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீ ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரித்து விடுமா என்ன? எப்போதும் எதையும் யாரிடமும் எதற்காகவும் எதிர்பார்க்காமல் உனக்கு கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழப்பார். வாழ்க்கையில் பல விஷயங்கள் மின்னல் போல் வந்து போகும் கனவுகளாய் போய்கொண்டிருக்கும். எல்லா கனவுகளும் நனவாகுவதற்கு நீ என்னைதானே நம்பிக்கொண்டிருக்கிறாய். நிச்சயம் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். உன் கண்களில் படுகிற செயலிலும் காதுகளில் கேட்கிற சொற்களிலும் நல்லதை மட்டுமே எடுத்துக்கொள். கெட்டதை தூக்கி எறிந்து விட்டாலே நீ மகிழ்ச்சியோடு வாழ்ந்து விடலாம் என் செல்வமே. வலுக்கட்டாயமாக உன்னால் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. யார் உன்னை விட்டு விலகினாலும் அவர்களை அப்படியே விட்டுவிடு. உனக்கான உறவு எதுவோ, உனக்கான நல்ல மனிதர்கள் யாரோ அவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். இனிமேல் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்கும். அன்பு மட்டுமல்ல, உண்மை உள்ளவர்களும் இனி உன்னை தேடி வருவார்கள். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை மற்றவர்களிடம் போய் எதிர்பார்க்காதே. உன்னை வரவேற்று உன்னை அழுகையோடு அனுப்பி வைக்கக்கூடிய மனிதர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால்தான் எல்லாரையும் உண்மை என நம்பிவிடாதே, எல்லாருடைய பாசத்தையும் உண்மை என நம்பிவிடாதே என சொல்கிறேன். மற்றவர்களிடம் நீ எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தாலே உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தானாகவே கிடைத்துவிடும் என் செல்வமே. உன்னிடம் செல்வம் இருந்தால் அதை கொண்டு 4 பேரையாவது சிரித்து சந்தோஷமாக வாழும்படி அவர்களுக்கு உதவி செய். உன்னிடம் கல்வி இருக்கிறது என்றால் அதன் மூலமாக 10 பேரையாவது படிக்க வைத்து ஆளாக்க முயற்சி செய். அதுதான் நீ பெற்ற செல்வத்தின் பயன். கல்வி செல்வமோ பொருட்செல்வமோ எதுவாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய எண்ணம் உனக்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள் என் செல்வமே. எந்த சூழ்நிலையும் நீ எதிர்த்து நிற்பதற்கு தைரியமும் துணிச்சலும் அவசியம். தைரியத்தோடும் துணிச்சலோடும் நீ எதை செய்தாலும் உன் அப்பன் murugan அதில் நிச்சயமாய் வெற்றியைத்தான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் வாழ்வில் இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் murugan.